ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை ஏற்படுது. இந்த பிரிவினைக்கு பிறகு இரண்டு நாடுகளுமே தனித்தனி நாடுகளாக அங்கீகரிக்கப்பட்டு சுதந்திரம் வந்து வழங்கப்படுது. அந்த நேரம் ஜம்மு காஷ்மீர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தனி நாடாக, அதுவும் ஹரிசிங் அப்படிங்கிற ஒரு மன்னருடைய தலைமையின் கீழே அது வந்து ஒரு பிராந்தியமாக செயல்பட்டுருக்கு. பாகிஸ்தான் என்ன பண்ணுதுன்னு சொன்னால் அந்த நாடை ஆக்கிரமிக்கக்கூடிய வேலையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம்தான் அந்த மன்னர் வந்து இந்தியாவினுடைய பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள்ட்ட வந்து உதவியை கேட்குறாரு. அந்த உதவி கேட்கக்கூடிய நேரம் ஒரு ஒப்பந்தத்தை வந்து போடுறாங்க. அந்த ஒப்பந்தத்தினுடைய சாராம்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால், பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய அச்சுறுத்தல், பாகிஸ்தானுடைய அச்சுறுத்தல் ஜம்மு காஷ்மீரில் இருக்கிற வரைக்கும் இந்திய இராணுவம் ஜம்மு காஷ்மீரில் இருக்கும். அதுதான் இந்த சாராம்சத்தினுடைய மிக மிக முக்கியமான விஷயம்.